ஜனவரி ஒன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
லைஃப் லைஃப் ஃபுல்லாவே இப்படி போயிடக்கூடாது கடன்காரங்கள்ட்ட பதில் சொல்லி.
சத்தியமா நான் ஏத்துக்கிறேன், நீங்க சொல்ற விஷயத்த நான் ஏத்துக்கிறேன்.
அந்த விஷயம் அந் அதுக்காக தான் அவ போகணும்னு சொல்றாளே தவிர உங்களை மதி உங்களை மதிக்காம உங்களுக்கு அவமானம் உங்களை அவமானப்படுத்தணும் இல்லை நீங்க பாத்துக்க மாட்டீங்கன்னு நினைச்சு அதெல்லாம் அவ போல.
ஓகே, நாளைக்கு சரிங்க,
அதனால உங்க மனசை பக்குவப்படுத்திக்கணுமே தவிர அவ போகாம இருக்கிறதுக்காக காரணம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டைம் இருக்கக்கூடாது இல்லையா?
நான் காரணம் கண்டுபிடிக்கிறதுக்காக கேட்கலைங்க.
நீங்க உங்க உங்களுக்கு டைம் எடுத்துங்க.
சரி, நாளைக்கு இந்த பிரச்சனை, இதனால நாளைக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு எனக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரே அம்மா இருடி அம்மா இருடி அம்மா ப்ளீஸ், நான் சொல்லி புரிய வைக்கிறேன்.
ஆ, உங்க பேச்செல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
நீங்க அஞ்சு நாள் எடுத்துங்க, பத்து நாள் எடுத்துங்க, யோசிச்சு அவள்கிட்ட முடிவு சொல்லுங்க. பத்து நாள் டைம் கொடுங்க, அவர் யோசிச்சு சொல்லட்டும். இப்போ அவ வீட்லயே இருக்கா, வீட்டுக்குள்ள தப்பு நடந்தா எங்க போவீங்க?
ஆ, புரியலைங்க.
எங்க போவீங்க?
வீட்டுக்குள்ள எப்படிங்க தப்பு நடக்கும்?
ஏன் நடக்காது?
ஆ, நான் வீட்டுக்குள்ள நான் தப்பு நடக்குன்னு சொல்ல வரலைங்க.
வீட்டுக்குள்ள நட இருக்கிறவங்க தப்பு இல்ல,
நான் யாரையும் தப்பா சொல்ல வரல. தப்பு தவறி நடக்கிறது தான். ஒருத்தர் வந்து
வீட்டுக்குள்ள கிச்சனுக்குள்ள இருக்கிறதுவங்க தப்பு பண்ணி இங்க வந்து உட்கார்றது உண்டு.
எந்த பொருளுமே வந்து நம்ம தொடாம, நான் எந்த பொருளுமே நம்ம யூஸ் பண்ணா மட்டும்தான் இது ஆகும்.
அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் தப்பு.
புரியுதுங்களா?
இது பொருளெல்லாம் கிடையாது, இது மனசு, இது மனசு.
இது பொருளுக்காக சொல்ல வரலைங்க. மனசு மனசு தாங்க. மனசு வந்து பாத்தீங்கன்னா மனசா இருந்தாக்கா
தப்பு பண்ணாத மனசு எங்க போனாலும் தப்பு பண்ணும். தப்பு பண்ணாத மனசு எங்க போனாலும் தப்பு பண்ணாது.
மனசுன்றது வந்து அது நம்ம உறுதியா சொல்ல முடியாதுங்க.
சரி, நீங்க சொல்றீங்க அவ வேலைக்கு போயிட்டு தப்பு நடந்தா எங்கிட்ட வந்து கேட்பீங்கன்னு.
உறுதியா சொல்ல முடியாதுங்க. ஆ,
இப்ப அவ வீட்டுக்குள்ளே இருந்து தப்பு நடந்தது, யாரும் இங்க வந்து கேட்பீங்களா?
கண்டிப்பா கேட்பேன், கண்டிப்பா கேட்பேன்.
எப்படி கேட்பீங்க? வீட்டுக்குள்ள நீங்க தானே உட்கார வச்சிருக்கீங்க.
இல்லையே, நான் உட்கார வச்சு இல்லை. நீங்க தான் ஃப்ரீடம் சொல்லிட்டீங்களா?
ஏன்? ஓ, ஃப்ரீடம்னா வீட்டுக்குள்ள இருந்தாலும் தப்பு பண்ணலாம்னா ஃப்ரீடமா?
நீங்க ஃப்ரீடம் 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 சொன்னீங்கல்ல, புருஷன் எதுவும் கேட்கவே கூடாது, புருஷன் அனுமதி இல்லாம நீங்க போலான்னு சொன்னீங்கல்ல, நீங்க எங்கனாலும் போகலாம், வேலைக்கு போகலான்னு சொன்னீங்கல்ல.
என்னது? எங்க போலாம் எங்க போலாம் சொன்ன? வேலைக்கு போலாம்.
ஆ, நான் தப்பு நடக்குன்னு சொல்ல வரல, தப்பு நடக்கிறதுக்கு தூண்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்ல வரேன் நானு.
வேலைக்கு போலன்னா வீட்டுல இருந்தாலும் தூண்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரிங்க,
இப்ப அவளை வீட்டுல விட்டுட்டு நீங்க போயிருக்கீங்க, வீட்டுல இருந்தாலும் தப்பு நடக்கலாம். அது புரியாம இருக்கிறது முட்டாள்தனம் தான்.
ஏங்க புரியாமலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. யாரு என்ன எப்படின்னு எல்லாருமே தெரியுங்க.
எல்லாம் புரியுது உங்களுக்கு. உங்களுக்கு ஈகோ, Simple ego.
அந்த இடத்துல எப்படின்னு நல்லாவே தெரியுங்க. நீங்க தானே
பேசுறாரு.
அவங்களெல்லாம் நான் யாரையும் கூப்பிடல.
உசுப்பேத்தி விட்டு வச்சு உட்காந்துக்கிறீங்க.
ஏன் உன் பொண்டாட்டிக்கு வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாது, நாங்க உசுப்பேத்தி விடுறோமா?
ஆ ஆ நீங்களாம் உசுப்பேத்தி விட்டு தானே உட்காந்துக்கிறீங்க இப்போ.
நாங்க யாரு உசுப்பேத்தி விட்டாங்க?
ஆ, நீ அங்க போ அங்க போ அங்க போ, நீங்க தானே உசுப்பேத்தி விட்டுருக்கீங்க.
சொல்லி ரெண்டு மூணு மாசம் ஆயிடுச்சு.
ஏன் எங்க பொழப்ப இப்படி வந்து கெடுக்குறீங்க?
உன் கடன்காரன் வந்து நிக்கிறான் தானே இப்ப நான் போராடுறேன்.
ஆ, உன் குடும்பத்தை கெடுத்து நாங்க வந்து இந்த பாரு.
உனக்கு தான் நான் போராடுறேன்.
ஆ,
கேட்கணும் அவசியம் இல்லை எனக்கு.
ஆ,
அப்ப ஏன் இந்த மாதிரி வந்து உட்காந்து கூட்ட வச்சு அசிங்கப்படுத்திக்கிறீங்க என்ன?
உன் கடன்காரன் வரான் தான் நான் போறேன்
ஆ,
இப்படி கேக்குறாங்க, நாங்க வந்ததுங்க.
போராடுறேன்.
நான் தான் வெயிட் பண்ணு உன்னை சொல்றேன்னு அன்னைக்கே சொல்லிட்டேன். அப்புறம் நீ சம்மதம் இல்லாம வந்தது ஃபர்ஸ்ட் தப்பு,
எதனா கேட்டா அவளை அடிக்கிற மாதிரி பேசுறாரு அவன்.
அடி இப்பவே வெளியவே அடிக்க வந்தாங்க மேடம்.
புரியுதா?
யாரு
என்னது
யாரு யாரு?
கேட்டு இங்க வந்த நீ?
எதுக்கு வந்தப்பான்னு தான் கேட்டேங்க.
அடிக்க வந்தாங்க.
யாரு?
நீ அங்க உள்ள ரூம்ல உட்காந்து.
நீ கேமரா வேணா போட்டு பாருங்க.
ஜனவரி பதினொன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.